தனுசு ராசி அன்பர்கள் இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸை அடையக்கூடிய ஒரு நேரம். தனுசு ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே ஒரு தேவையில்லாத மன கஷ்டங்கள் இருக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இருப்பாங்க. எவ்வளவோ ஒரு நல்ல வசதி வாய்ப்புகள் இருந்தும் எங்களுக்கு அந்த மன கஷ்டங்கள் மட்டும் தீரவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். இந்த காலகட்டம் நீங்க நினைத்தது நினைத்த நேரத்துல நடக்கும். இதுதான் இவங்களுக்கு இந்த ஆவணி மாதத்துல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பலனை. எப்போதுமே தனுசு ராசி என்பவர்கள் ஒரு விஷயத்தை எடுக்கிறாங்க அப்படின்னா அது கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் 3 மாதம் எப்படி கிடப்புலயே இருக்கும். எந்த ஒரு விஷயமும் உடனே செய்து முடிக்க முடியாத அளவிற்கு இந்த தனுசு ராசி என்பர்கள் அந்த இழுபறியை எப்போதுமே அனுபவிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது இன்னமும் கொஞ்சம் கொஞ்சம் தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்கத்தான் செய்யுது. பெரும் அளவுக்கு ஒரு பெரிய ஒரு உடனே நம்ம செஞ்சோம் முடிச்சோம் அப்படின்னு இல்லாம சில இழுபறியான விஷயங்கள் தடைகளை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கு. அது எல்லாமே இந்த ஆவணி மாதத்துல உங்களுக்கு நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரம். அந்த தேவையான இடத்துல தேவையான அளவுக்கு பண வரவுகள் அப்படின்றது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு முக்கியமான நேரமாக இந்த ஆவணி மாதம் கிடைக்க போகுது. ஏன்னா நிறைய தனுசு ராசி அன்பர்கள் ஒரு 80% தனுசு ராசி அன்பர்கள் தொழில் செய்யக்கூடிய ஒரு சுய தொழில் செய்யக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க. ஒரு 20% தான் ஒரு வேலைக்கு போகக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு திறமைகள் இருக்கும். தன்னுடைய சொந்த வேலைகளை மிக நேர்த்தியாகவும் அழகாகவும் செய்யக்கூடியவர்கள். தொழில் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்திலையும் நல்ல ஒரு இன்வால்மெண்ட் அப்படின்றது இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இருக்கும். அப்படிப்பட்ட எந்த அந்த இன்வால்மெண்ட் இருந்தும் கூட கடந்த ஒரு 5 வருடங்களாக சில நஷ்டங்களை சந்திச்சிருக்கிறீங்க. அது ஏழரை சனி ஒரு பக்கம், அடுத்து உங்களுடைய ஜாதகப்படி இருக்கக்கூடிய திசாபுத்தி பலன்கள் மிக கொடுமையான ஒரு இடத்திற்கெல்லாம் நிறைய தனுசு ராசி என்பர்களை அந்த தொழில் ரீதியாக உங்களை கொண்டு போயிருக்கும். இப்போ இந்த ஆவணி மாதத்துல அந்த மாதிரியான ஒரு சிக்கல்களில் இருந்தெல்லாம் தீரக்கூடிய ஒரு நேரம். எவ்வளவோ நேரத்துல நீங்க நிறைய ஒரு பிரயத்தனம் எடுத்து சில அந்த தொழில் வளர்ச்சிக்காக நிறைய விஷயங்களை செய்திருப்பீங்க. அது எல்லாமே நான் முதல்ல சொன்ன மாதிரி நம்ம நினைச்ச நேரத்துல எதுவுமே முடிய மாட்டேங்குதே அப்படின்ற ஒரு மனக்கவலை இருந்துகிட்டே இருக்கும். அது எல்லாமே இந்த ஆவணி மாதத்துல முக்கியமாக தீரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. உங்களுடைய 2ஆம் வீட்டு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சனி பகவான் வக்கரமாக இருக்கிறது, இது உங்களுக்கு ஒரு சாதகமான பலனை கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு இது நாள் வரைக்கும் ஒரு உடல் பலவீனங்கள் இருந்திருக்கும். ஏதாவது தேவையில்லாத ஒரு தொந்தரவுகள், நீங்க ஏதாவது ஒரு வேலை செய்யணும் போகும்போது அந்த இடத்துல ஏதாவது ஒரு அசதியோ இல்ல ஒரு மந்தத்தன்மையோ இருந்திருக்கும். இப்போ நீங்க ஒரு வேலை செய்யலாம் அப்படின்னு போகும்போது நல்ல ஒரு சுறுசுறுப்போட உங்களுடைய மனநிலையாகப்பட்டது ஒரு தெளிவான ஒரு மனநிலையில, முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு குழப்பி விட்ட ஒரு குளம் மாதிரி என்ன செய்யறது ஏது செய்யறது எந்த பக்கம் பார்த்து நம்மளுடைய டிராவல் பண்றது அப்படின்றதே தெரியாம குழம்பிட்டு இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த மாதத்துல இருந்து ஒரு நிறைய ஒரு மாற்றங்கள், இந்த காலகட்டத்துல இருந்து உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் கூட நல்ல ஒரு பேஸ்மெண்ட் போடுற அளவுக்கு நல்ல ஒரு ஃபவுண்டேஷன் இருக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு தெளிவான மனநிலை அப்படின்றது இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த ஆவணி மாதத்துல கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் பண வரவுகள் வந்தாலும் அந்த பணத்தை சேமித்து வைக்க பழகிக்கோங்க. ஏன்னா உங்களுடைய லாபஸ்தானாதிபதி அடுத்து உங்களுடைய ருணரோக சத்ருஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த சுக்கிரன் உங்களுடைய 8ஆம் இடத்திற்கு பயணிக்கிறதுனால அந்த பணமாகப்பட்டது ஒரு தேவையில்லாத ஒரு செலவுகளுக்கு போறதுக்கோ இல்ல யார்கிட்டயாவது கொடுத்து ஏமாறுறதுக்கோ வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால இந்த காலகட்டம் மிக அருமையாக நீங்க வரக்கூடிய பணத்தை கொஞ்சம் சேவிங்ஸ்ல போட்டு வைங்க. அந்த பணத்தை எடுக்க முடியாத அளவுக்கு சில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. அதனால நான் ஒரு லேண்ட் வாங்கணும், ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு ஆசைப்படுறேன், அதுல பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமாக அந்த மாதிரியான வீட்டு மனை வாங்குறது இல்ல ப்ராப்பர்ட்டில இன்வெஸ்ட் பண்றது இந்த மாதிரி எல்லாம் செய்யலாம். பெருமளவு ஜுவல்ஸ்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா ஜுவல்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றது உங்களுக்கு பெரிய கொஞ்சம் இந்த ஒரு மாத காலகட்டத்திற்கு கொஞ்சம் ஏமாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா நீங்க வாங்கக்கூடிய ஒரு ரேட் வேற விதமாக இருக்கும், அதுக்கப்புறம் வரக்கூடிய ஒரு ரேட்டு வேற மாதிரியா இருக்கும். அதனால நீங்க மேக்சிமம் உங்களுடைய பணத்தை அந்த பேங்க் பேலன்ஸ்ல மெயின்டைன் பண்றது மிகப்பெரிய ஒரு நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். யாரையும் நம்பி பார்ட்னர்ஷிப் தொழில்ல போகக்கூடாது இந்த தனுசு ராசி என்பர்கள். அப்படி பார்ட்னர்ஷிப் தொழில போனீங்கன்னா இந்த மாதத்துல மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் இருக்கும். புதுசா தொழில் தொடங்க போறேன், என்னுடைய நண்பர்கள் சேர்ந்து நாங்க தொழில் செய்ய போறோம், எனக்கு எந்த விதமான இன்வெஸ்ட்மெண்ட்டும் கிடையாது, அவங்கதான் எல்லாமே போடுறாங்க, ஆனாலும் நான் ஒரு ஆக்டிங் பார்ட்னர் மாதிரி தான் இருக்க போறேன், என்னுடைய உழைப்பு மட்டும்தான் அந்த பக்கம் இருக்க போகுது, வேற எந்த விதமான ஒரு விஷயமே நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் தாராளமாக அதை செஞ்சுக்கலாம். வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட், எந்த விதமான ஒரு முதலீடும் செய்யாமல் உங்களுடைய உழைப்பை மட்டும் போடுறீங்க அப்படின்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதிரியான அற்புதமான மாதம் வேற எதுவுமே கிடையாது. ஏன்னா இந்த மாதத்துல முதலீடு செய்து நீங்க ஏதாவது ஒரு பிசினஸ்ல பார்ட்னரா சேர்றீங்கன்னா அது ஏமாற்றத்தை கொடுக்கும். உங்களுடைய ராசி அதிபதி 7ஆம் இடத்துல இருந்தாலும் அந்த லாபஸ்தானாதிபதி 8ஆம் இடத்திற்கு வர்றதுனால அந்த தொழில்ல ஏமாற்றம்ன்றது கண்டிப்பாக கிடைக்கும். வேலை சம்பந்தப்பட்ட இடத்துல நிறைய ஒரு சேஞ்சஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஏற்கனவே இருந்த வேலையில நிறைய இழப்புகள் இருந்திருக்கும். சில பேர் வேலையை விட்டு வெளியில வந்திருப்பீங்க. உங்களால அது தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை.
எவ்வளவோ வீட்டுல இருக்கிறவங்களும் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணி அந்த வேலையை விடக்கூடாது அப்படின்னு சொன்னா கூட உங்களால அது முடியாத ஒரு, என்னால அதை செய்யவே முடியாது அப்படின்ற பட்சத்துலதான் அந்த வேலையை விட்டு வந்திருப்பீங்க. இப்போ இந்த ஆவணி மாதத்துல உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த செவ்வாயாகப்பட்டவர் உங்களுக்கு ஒரு நிரந்தர வேலையை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்க போறார். இந்த மாதத்துல இருக்கக்கூடிய அந்த வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு ஒரு நிரந்தர தன்மையை அந்த வேலை ரீதியாக கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை செய்யறவங்க இந்த காலகட்டம் உங்களுடைய வேலையில நிறைய மாற்றங்களை அனுபவிக்க போறீங்க. இது வரைக்கும் வேலை உண்டு நீங்க உண்டுன்னு இருந்தவங்க இந்த காலகட்டத்துல இருந்து இந்த ஆவணி மாதத்துல இருந்து ஒரு புதிதாக சில விஷயங்களை செய்வதற்கும் அதில் அந்த இதுல புதிதாக ஈடுபடுவதற்கும் அந்த செயல்கள் எல்லாம் ஈடுபடுவதற்கும் நிறைய ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரம். இந்த தனுசு ராசி என்பவர்கள் இந்த ஆவணி மாதத்துல இருந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கடுமையாக உழைக்கக்கூடிய ஒரு தருணம் வந்தாச்சு. நீங்க இது நாள் வரைக்கும் ஒரு நாள்ல ஒரு 8 மணி நேரம் ஒரு 6 மணி நேரம் உழைக்கக்கூடிய இந்த தனுசு ராசி என்பர்கள் இப்போ பாத்தீங்கன்னா உங்களுக்கு பழைய மாதிரி நீங்க எப்படி ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தீங்களோ இடைவிடாம உழைச்சிக்கிட்டே இருப்பீங்க, இடைவிடாம ஏதாவது ஒண்ணு படிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு மாற்று அமைப்பு இந்த ஆவணி மாதத்துல இருந்து உங்களுக்கு வரக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். இனிமேல் வரக்கூடிய காலங்கள் ரொம்ப பிஸி ஷெடியூலா தான் இருக்கும். எந்த இடத்துல எந்த வேலையை செய்யறது அப்படின்றது டைம் தெரியாம உங்களுக்கு உங்களுடைய சுறுசுறுப்பு எல்லாமே மிக அற்புதமாக செயல்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக திசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க மேல நான் சொன்ன சில விஷயங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில நடந்திருக்கு அப்படின்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணலாம். உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.